அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். எந்த திசையில் எந்த கடவுளை வழிபட வேண்டும், எந்த கடவுளுக்கு எந்த மாலையை அணிவிக்க வேண்டும்? ஆன்மீகத்தில் வளர்ச்சியடைய நம்மை போன்ற சராசரி மனிதர்களுக்கு பக்தி மார்க்கமே போதுமானது. கோவில்களுக்கு சென்று வழிபடுதல், வீட்டிலேயே மந்திரம் ஜபித்தல், குறிப்பிட்ட திதியன்று குறிப்பிட்ட தெய்வத்தை அவரவரின் பிறந்த ஜாதகத்தில் அமைந்திருக்கும் திசையை பொறுத்து வழிபடுதல் போன்றவையே போதுமானது. பிறந்த ஜாதகத்தின்படி அமைந்திருக்கும் திசையை பொறுத்து வழிபட வேண்டிய முறைகள். கேது மகாதிசை. கேதுவுடன் சேர்ந்திருக்கும் கிரகத்தின் திசை, கேதுவின் நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகத்தின் திசை போன்றவை வரும்போது தேய்பிறை சதுர்த்தி என்று விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்ய வேண்டும். சுக்கிர மகாதிசை. திருக்கோவிலூருக்கு அவரவர் ஜாதகப்படி குறிப்பிட்ட கிழமை அல்லது நட்சத்திர நாள் அல்லது திதி வரும்போது சென்று வழிபட வேண்டும். அவசியப்பட்டால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சூரிய மகாதிசை. சொர்ணாகர்ஷண பைரவ வழிபாடு செய்ய வேண்டும். சந்திர மகாதிசை. சாந்தமான பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். சந்திரனுடன் ராகு, செவ்வாய் போன்ற பாவ கிரக சேர்க்கை இருந்தால் உக்கிரமான பெண் தெய்வத்தை முறைப்படி வழிபட வேண்டும். செவ்வாய் மகாதிசை. சஷ்டி திதியில் முருகக்கடவுள் வழிபாடு செய்ய வேண்டும். அவரவர் ஜனன ஜாதகப்படி கடலோர முருகன் அல்லது மலை மீது அமர்ந்திருக்கும் முருகக் கடவுள் வழிபாடு செய்ய வேண்டும். ராகு மகாதிசை. நாகர்கோவில் நாகராஜா கோவில், இருக்கன்குடி, சமயபுரம், பொன் அமராவதி அருகில் அமைந்திருக்கும் பேரையூர் நாகநாத சுவாமி திருக்கோவில், கரூர் பசுபதீஸ்வரர் கோவிலினுள் அமைந்திருக்கும் கருவூர் சித்தர் வழிபாடு, திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, பாதாள பைரவர் வழிபாடு மற்றும் உக்கிரமான பெண் தெய்வ வழிபாடு இவைகளில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு செல்லும் சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். ராகு மகாதிசை நடைபெறும் போது பதினெட்டு ஆண்டுகளுக்குமே இந்த மாதிரியான கோவில்களுக்கு மாதம் ஒரு முறை செல்ல வேண்டும். ராகுவின் நட்சத்திரம் நிற்கும் நாளில் ராகு காலத்தில் வழிபாடு நற்பலன்களை தரும். குரு மகாதிசை வந்தால் சித்தர்கள் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆன்மீக வழிகாட்டிகளின் தொடர்பும் அதன் மூலமாக தெய்வீக ரகசியங்களும் தேடி வந்து கொண்டே இருக்கும். குரு ஓரை மற்றும் குரு நட்சத்திர நாட்களில் தெய்வீக முன்னேற்றங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். சனி மகாதிசை. ஸ்ரீ காலபைரவ வழிபாடு செய்ய வேண்டும். இதன் மூலமாக சனி மகாதிசையின் வலிமை அதிகரிக்கும். யோகம் தரும் சனி மகாதிசையாக இருந்தால் யோகத்தின் சக்தி அதிகரிக்கும். அவயோகம் பாதகம் தரும் சனி மகாதிசையாக இருந்தால் ஸ்ரீ காலபைரவ வழிபாடு அதை பெருமளவில் குறைத்துவிடும்.
புதன் மகா திசை. மகாவிஷ்ணு வழிபாடு செய்ய வேண்டும். எந்த திசை வந்தாலும் சரி, இறைவனை பூக்கள், பழங்கள், தூப தீப நைவேத்தியம் கொண்டு வழிபட வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே நமது பக்தியுணர்வு இறை சக்தியை சென்றடைகிறது. அவ்வாறு சென்றடையும் போது நமது கோரிக்கைகளும் நீண்டகால ஏக்கங்களும் வேண்டுதல்களும் இறை சக்தியை சென்றடைகின்றன. வேகமான வாழ்க்கை வாழ்ந்து வரும் இந்த சூழ்நிலையில் நம்மில் பலர் கோவிலுக்குள்ளேயும் பரபரப்பாகவே வழிபாடு செய்கிறோம். வேகமாக கோவில் வாசலுக்கு வருகிறோம். தேங்காய் பழக்கடையில் நமக்கு தேவையான தேங்காய், பழம், பத்தி, கற்பூரம், நெய் தீபம் வாங்குகிறோம். கடைக்காரரும் கேரி பேக்கில் வைத்து தருகிறார். சில சமயம் தட்டிலும் வைத்து தருகிறார். அந்த கேரி பேக்குடன் வேகமாக கோவிலுக்குள் சென்று ஒவ்வொரு நொடிக்கும் ஒவ்வொரு சன்னதியில் நின்று வேகமாக வேண்டிவிட்டு மூலஸ்தானத்துக்கு செல்கிறோம். கடைக்காரர் கொடுத்த கேரி பேக்கை அப்படியே பூசாரி அல்லது பட்டர் அல்லது சிவாச்சாரியாரிடம் கொடுத்து விடுகிறோம். இப்படி வழிபாடு செய்தும் நமது கோரிக்கைகள் நிறைவேறுவதே இல்லை. ஏன் தெரியுமா? கடைக்காரர் கேரி பேக்கினுள் தேங்காயை எடுத்து வைக்கும் போது அவரது மகளுக்கு கல்யாணம் ஆகணும் என்றோ, கடன் சீக்கிரம் தீரணும் என்றோ, சொந்தமா வீடு வாங்கணும் என்றோ, கடன் சீக்கிரம் தீரணும் என்றோ நினைத்து தேங்காயை எடுத்து தருகிறார். அவரது எண்ணம் தேங்காயில் படிந்து விடுகிறது. அதே போல பழங்கள், பத்தி, கற்பூரம், நெய் தீபம் இவைகளையும் வைத்து தருகிறார். நாமோ நமக்கு இருக்கும் பிஸியில் கேரி பேக்கில் இருந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து கூட தருவதில்லை. நாம் கடைக்காரரின் எண்ணங்கள் படிந்த பூஜை பொருட்கள் அடங்கிய கேரிபேக்கை அப்படியே பூசாரியிடம் கொடுப்பதால் கடைக்காரரின் கோரிக்கை நிறைவேற மறைமுகமாக உதவி செய்கிறோம். இதனால் நமது வேண்டுதல் கோரிக்கைகள் நிறைவேறாமல் போய்விடுகிறது. ஒருவேளை தட்டில் பூஜை பொருட்கள் வாங்கினாலும் பூசாரியிடம் கொடுக்கும் போது பூஜை பொருட்களை நாம் நமது இரண்டு கைகளால் தொட்டு தர வேண்டும். ஒவ்வொரு கடவுள்